இன்றைக்கி நம்ம பீனட் குக்கி தாங்க செய்ய போகிறோம். அதுவும் நம்ம இன்றைக்கி butter, oven, cooker, baking powder எதுவுமே இல்லாமல் வெறும் நாலே இன்க்ரீடியன்ட் வச்சு எப்படி செய்து பார்க்கலாமாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு நடக்கடலை எடுத்துருக்கேங்க. அது நல்லா மேலே உள்ள தொலி எடுத்துகிட்டு இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வரும். அதாவது அந்த நடக்கடலையில் உள்ள எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு நல்லா பேஸ்ட் மாதிரி வரும். இந்த மாதிரி வந்த பிறகு அரைக்கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு இது கூட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்தது நம்ம இதுக்குள்ள என்ன செய்ய போகிறோம்னாக்கா கால் கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். சரிங்களா? தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. அரைச்சிட்டு வந்தது என்ன ஆகும்னாக்கா நமக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கிடச்சிருங்க. நம்ம எடுத்த ஒரு கப் நடக்கடலைக்கு கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு தேவைப்படுங்க. நான் இன்றைக்கி அரை கப் ஃபஸ்ட் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக சோடா உப்பு மட்டும் சேர்த்துட்டு இது நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு மாவுல எல்லா பக்கமும் அந்த சோடா உப்பு கலந்து வந்துடும். இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துகிட்டு என்ன செய்றீங்கன்னா இதை இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கோம் இல்லையா கலவை, அது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். ஆனால் என்னென்னாக்கா கொஞ்சம் லூஸாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பேலன்ஸ் அரை கப் மாவு இருக்குல்ல, மொத்தமாகவே ஒரு கப் மாவு தேவைப்படுங்க. பேலன்ஸுக்கு அரை கப் மாவே உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருங்க. இப்போ நம்ம பேலன்ஸ் இருக்கிற அரை கப் மாவையும் போட்டோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கைகளால் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நமக்கு எண்ணெய் இதுக்கு மேலே எக்ஸஸாக தேவைப்படாதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் மாவு நமக்கு. இதை நீங்கள் அப்படியே உருண்டை பிடிச்சி நம்ம என்ன செஞ்சுக்கலாங்க, தட்டி பிஸ்கட் மாதிரி வேக வச்சுக்கலாங்க. ஆனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா இதில் நம்ம வந்து எக்ஸஸாக கொஞ்சம் நட் நட்ஸ் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம பிஸ்கட் சாப்பிடும்போது இடையில வந்து நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இல்லை நான் கொஞ்சமாக நடக்கடலை வந்து உடச்சி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்க போகிறேன். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக வந்து டேட்ஸ் இருக்கு இல்லையா, அதை நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக பாதாம் பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக முந்திரி கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கருப்பு கிஸ்மிஸ் கொஞ்சம், மஞ்சள் கிஸ்மிஸ் இருக்குல்ல அது கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டோமா நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா நமக்கு வந்து மாவு ரெடி ஆயிரும், பேட்டர் ரெடி ஆயிரும். இப்போ இதை என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா அழகா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு தட்டையாக தட்டிட்டு இது அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், ஒரு பட்டர் பேப்பரில் அழகாக அடுக்கி வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஒரு பிளேட்டில். இதுக்கு என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் மண் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் ஒரு கலவடை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க பிளேட் இருக்கு இல்லையா, அதை உள்ளே வச்சிடலாங்க. உள்ளே வச்சு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் சூப்பரான சுவையில் நல்லா நிலக்கடலை ஃப்ளேவரில் நமக்கு சூப்பரான நிலக்கடலை பிஸ்கெட் தயாராகிடும். இது நம்ம கடையில் வாங்கக்கூடிய அந்த பட்டர் பிஸ்கெட் இருக்குல்ல, அதை விட ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே வெண்ணெய் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த பீனட் குக்கீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.